நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். பொதுவாக சமீப காலமாக நான் காலை நேரத்தில் எந்தவித குரல் பதிவையும் பதிவு செய்வது கிடையாது. ஆனபொழுதும் நிறைய நண்பர்கள் சமூக ஊடகங்களின் வாயிலாக, குறிப்பாக வாட்ஸ்அப்பின் வாயிலாக என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு தற்பொழுதைய வானிலை நிலவரத்தை தெரியப்படுத்தும் வகையில் நீங்கள் மேலோட்டமாவது ஏதாவது சில தகவல்களை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி என்னை வற்புறுத்தி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய வற்புறுத்தலுக்கு இணங்க தான் இந்த குரல் பதிவை நான் மிக விரைவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தற்பொழுதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் நாம் எதிர்பார்த்திருந்த திசையில் தான் அந்த சுழற்சியானது பயணித்து கொண்டிருக்கிறது. நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவிலேயே அது இலங்கையை ஒட்டிய கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் தான் நகர்ந்து செல்லப் போகிறது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்தி இருந்தேன். தற்பொழுது தெற்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் அதனுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்புற பகுதியானது தெற்கு இலங்கையில் விழுந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுதும் காற்று குவிதலை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாது டெல்டாவில் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. காரைக்காலில் இதுவரையில் 52 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. இப்போ எழுத்துப்பூர்வமான பதிவை பதிவு பண்ணுறதா இல்லை குரல் பதிவை பதிவு பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சில ஒரு மாதிரியான ஒரு நிலை வந்து இருந்தது. இருந்தாலும் நான் குரல் பதிவை எதனால் தேர்ந்தெடுத்தேன்னா, இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியல் நமக்கு கிடைக்க வந்து விட்டது. ஸோ அதையும் பார்த்திங்கனாக்கா குரல் பதிவாக இருந்ததுன்னா நம்மளால் ஈஸியாக இந்த காணொலியின் இறுதியில் பதிவு செய்து விட முடியும். ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நான் பதிவு செஞ்சேனாக்கா ஒரு ஒரு பகுதியாக நான் வந்து எழுதுறதுக்கே ரொம்ப நேரமாயிடும். அந்த எழுத்துப்பூர்வமான பதிவு உங்களை வந்து அடைவதற்கு தாமதமாகும். ஸோ அதனால தான் நான் குரல் பதிவாக பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எழுத்துப்பூர்வமான பதிவையும் பதிவு பண்ணுவேன் தற்பொழுதைய நிலவரத்தை தெரியப்படுத்தக்கூடிய வகையில். ஏன்னா நம்ம எக்ஸ் தளத்துலேயும் நான் பதிவு பண்ணோம் இல்லையா. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் நான் சில பல தகவல்களை உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில்களை வழங்கியிருந்தேன். அதை முகநூலில் பதிவேற்றம் செய்ய தவறிட்டேன். எதனாலனா நம்ம காணொலியை பதிவு செய்ய தொடங்கிய நேரமே பார்த்திங்கனாக்கா இரவு 11:45 மணி 11:50 மணி வாக்கில் தான் நான் பதிவு செய்ய தொடங்கினேன். அதன் பிறகு ஒவ்வொருவரின் கேள்விகளுக்கும் பதில் வழங்கின பிறகு அந்த காணொலியின் நேரமும் அதிகமாகிடுச்சு. அதை அப்படியே எடிட் செய்து, எடிட்னாக்கா பெரிய எடிட்லாம் கிடையாது, அதில் வந்து கட்டிங்லாம் கிடையாது. அதற்கூட ஒரு படத்தை இணைக்கணும் இல்லையா. ஏன்னா நான் வந்து வாய்ஸாக ரெக்கார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அது கூட ஒரு படத்தை இணைத்து நான் வந்து அதாவது தற்பொழுதைய நிலவரத்தை வெளிப்படுத்தும் வகையிலான ஒரு செயற்கைக்கோள் படத்தை அதனுடன் இணைத்து நான் பதிவேற்றம் செஞ்சிருவேன். ஸோ அதற்கு பார்த்திங்கனாக்கா நேரம் அதிகமாகிடுச்சு. ஒரு 1:15 மணி 1:30 மணி அந்த நேரம் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா எனக்கு சரியாக நினைவில்லை. நான் வந்து அதுக்கப்புறம் உறங்க சென்று விட்டேன். அதனால தான் முகநூல் பக்கத்தில் பதிவு செய்ய முடியல. இல்லைன்னா முகநூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அந்த தகவல்கள் தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சில பேர் நமது யூடியூப் தளத்தையும் ஃபாலோ செய்கிறீங்க, அது நல்ல விஷயம். ஏன்னா ஒருவேளை இந்த மாதிரி நான் இந்த இரவு நேரத்தில் பதிவு செய்யக்கூடிய அந்த மாதிரியான காணொலிகளை இரண்டு தளங்களிலேயும் பதிவு செய்வது என்பது எப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த ஒரு மறதியில் தவறிடுது. இனி வரக்கூடிய காலங்களில் அது நடக்காமல் நான் வந்து பார்த்துக்கிறேன். பட் நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். நேரத்தை இப்படியே நம்ம பேசி வீணாக்கிட வேணாம். தற்பொழுதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் தெற்கு இலங்கைக்கு அருகாமையில் தான் அந்த சுழற்சியினுடைய மையப்பகுதியானது இருக்கிறது. அது இலங்கையின் கடலோர பகுதிகளை ஒட்டியே அப்படியே வடக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வாறு அது வடக்கு நோக்கி நகர நகர வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் மழையின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்கும். குறிப்பாக டெல்டாவில் மழையின் தீவிரத்தன்மை அதிகரிக்குங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. தற்பொழுதே பார்த்திங்கனாக்கா நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட நாகப்பட்டினம், வேதாரண்யம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் மிக சிறப்பாக காற்று ஊடுருவி மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தரங்கம்பாடியில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை கடந்த 24 மணி நேரத்திலே பதிவாக இருக்கிறது. இப்பொழுது 8:30 மணிக்கு பிறகு நாகப்பட்டினம் மற்றும் வேளாங்கண்ணி சுற்று வட்டார பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாக தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். மேலும் மழையானது பதிவாகும். இது வந்து இறுதி கிடையாது, இது வந்து தொடக்கம். அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையின் தீவிரத்தன்மை டெல்டாவில் மேலும் அதிகமாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. புதுச்சேரி, கடலூர் சுற்று வட்டார பகுதியிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ரேடார் படத்தின் வாயிலாகவே அதை உறுதிப்படுத்த இயல்கிறது. இப்பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்பது காலை 9:40 மணி. ஸோ இந்த நேரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்புகளை நாம் அடிப்படையாக கொண்டு பார்த்தோமேயானால் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி வழியாக உள்ளே ஊடுருவிய மழை மேகங்கள் தற்பொழுது திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதிராம்பட்டினம் அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஓரளவிற்கு மழையானது அந்த பகுதிகளிலும் பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் அதை நம்புகிறேன். யாழ்ப்பாணத்தில் அப்பொழுது ஊடுருவ தொடங்கிய மழை மேகங்கள் தான் அவ்வப்பொழுது ஊடுருவி கொண்டே தான் இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் 29 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அந்த மழை மணி எங்கே இருக்குது யாழ்ப்பாணத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் முல்லைத்தீவு மழை அளவுகளில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. அஃபிஷியல் மழை மாநில வேறு மாதிரியான மழை அளவுகள் காட்டுது. இன்னொரு மழை மாநிலம் பார்த்திங்கனாக்கா வேறு அளவிற்கான ஒரு கனத்த மழை பொழிவு இருந்ததற்கான அந்த மழை அளவுகளை காட்டுது. நம்ம அவங்களுடைய அந்த அஃபிஷியல் ஏஜென்சி வெளியிடக்கூடிய அந்த மழை அளவுகளை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த டேட்டாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிடைக்கும். அதன் பிறகு உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மன்னார் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் முலன்காவில், பூனக்காரி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் யாழ்ப்பாணத்தில் மழையானது பதிவாகும். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்திலும் இருக்கிறது. இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளின் அநேக இடங்களிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக கனமழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள்லாம் எதுவும் கிடையாது. தமிழகத்தில் டெல்டாவிலும் கனமழை வந்து உறுதி தான், அதுலேயும் மாற்றங்கள் வந்து கிடையாது. காரைக்காலில் மீண்டும் மழையானது பதிவாகும். தரங்கம்பாடியில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவிய மழை மேகங்கள் தான் தற்பொழுது கும்பகோணம் அருகில் கூட மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தேவமங்கலம், அதாவது வந்து அரியலூர் மாவட்ட பகுதி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, தெற்கு கடலூர் மாவட்ட பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட பகுதியிலும் பெனிஃபிட் வந்து அடையும். அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்ட பகுதிகளிலும் பெனிஃபிட் வந்து அடையும். ஸோ அதன் அடிப்படையில் தான் கும்பகோணம் அருகில் மழை மேகங்கள்லாம் பதிவாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகலாம். புதுச்சேரி, கடலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. பண்ருட்டி அருகில், நெய்வேலி வடலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், பரங்கிப்பேட்டை அருகில் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி கொண்டிருக்கிறது. மழை மேகங்கள் அவ்வப்பொழுது அந்த பகுதியை டார்கெட் பண்ணி உள்ளே வருது. கொஞ்சம் இன்டென்ஸான மழை மேகமே, அதை நம்ம உற்று நோக்கணும். அந்த பகுதிகளின் நிலவரத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நேற்றைய எழுத்துப்பூர்வமான பதிவில் கூட அது தொடர்பாக நான் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் செய்திருந்தேன். ஸோ புதுச்சேரி கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலும் மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடிகிறது. செய்யூர் அருகில், திருப்போரூர் சுற்று வட்டார பகுதிகளில், கேளம்பாக்கம், மகாபலிபுரம் சுற்று வட்டார பகுதிகள், திருக்கழுக்குன்றம் என பல்வேறு இடங்களிலும் மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் ஒரு கட்டத்திற்கு பிறகு சென்னை திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய, இல்லை சென்னை மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களிலும் கூட மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நேரமாக தான் அந்த சுழற்சி வந்து வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற தான் மழை வந்து தீவிரமடையும். இதை தான் நான் நேற்றையும் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக இப்போயும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். தமிழக வடகடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் உட்பகுதிகளின் மழை வாய்ப்புகள், குறிப்பாக மேற்கோள் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த தேவை கிடையாதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். எதனால் சொல்கிறேன்னாக்கா, சுழற்சி வந்து லேண்ட்ஃபால் ஆகி அதன் பிறகு அரபிக்கடல் பகுதிகளில் எமர்ஜ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி அரபிக்கடல் பகுதிகளில் எமர்ஜ் ஆனிச்சுனாக்கா அந்த காலகட்டத்தில் மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் மழை வந்து பதிவாகலாம். மற்றபடி பார்த்திங்கனாக்கா சுழற்சி நகர்வுகளுக்கேற்ப அங்கொன்றும் இங்கொன்றுமா சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்க தேவை கிடையாது. இப்பொழுது சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் வந்து நிச்சயமாக வந்து பகிர்வேன். மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் ஏன் மழை அளவுகளை இப்போயே பதிவு பண்ணிடுறேன்னா, அப்புறம் நமக்கு பிற்பகல் நேர காணொலியை பதிவு பண்ணும்போது நம்ம ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம். சுழற்சி, சுழற்சியினுடைய நகர்வுகள், அடுத்த சில நாட்களுக்கான மழை வாய்ப்புகள், இப்படி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம மழை அளவுகளை ஆட் பண்ணோம்னா அந்த காணொலியினுடைய நேரம் வந்து ரொம்ப லென்த் ஆகிடுது. ஸோ அதனால் இது ஒரு பெட்டரான சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கேட்டிருந்தீங்க தற்பொழுதைய நிலவரம் என்னென்னு. ஸோ அதை சொல்லிவிட்டு இதையும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான். சுழற்சி வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கிட்டத்தட்ட உருவெடுத்து விட்டதை போன்று தான் தோன்றுகிறது. இது தொடர்பான அதிகாரபூர்வமான அறிக்கை வந்து இன்னும் சற்று நேரத்தில் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அண்டு அஃப்கோர்ஸ் இந்த பாத்து வந்து இப்படி தான் இருக்க போகுது. அது வந்து வடக்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கும்பொழுது அதன் பிறகு அது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடையும். அந்த காலகட்டத்தில் அது மீண்டும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரி, இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் காரைக்காலில் 52 மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் 54 மில்லிமீட்டர், சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் 27 மில்லிமீட்டர், கோடம்பாக்கத்தில் 24 மில்லிமீட்டர், ஆலந்தூரில் 23 மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை 18 மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் 17 மில்லிமீட்டர், ஆலந்தூர் செங்கல்பட்டு மாவட்டம், இது என்னங்க ரெண்டு ஆலந்தூர், இதுதாங்க கன்ஃபியூஸ் ஆகுது. 16 மில்லிமீட்டர். கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர். ஸோ கோடியக்கரை பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இது கோடியக்கரையை பொறுத்தவரையில் தொடக்கம்தான். வேதாரண்யம் கோடியக்கரை சுற்று வட்டார பகுதிகளில் நான் இன்னமும் அதிகமான அளவு மழையை எதிர்பார்க்கிறேன். வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 14 மில்லிமீட்டர். செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் 14 மில்லிமீட்டர். அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாநகர் 14 மில்லிமீட்டர். நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர். தேனாம்பேட்டை சென்னை மாநகர் 11 மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் 11 மில்லிமீட்டர். வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர். எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் 9 மில்லிமீட்டர். மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 9 மில்லிமீட்டர். இது மாமல்லபுரம் அஃபிஷியல் ரெயின் கேஜில். மாமல்லபுரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் மழை அளவுகள் வேறு மாதிரி இருக்குது. ஓரளவிற்குனாக்க இதை விட ஒரு டபுள் மடங்கு மழை வந்து பதிவாகி இருப்பதாக தான் அதில் தெரியுது. 9 மில்லிமீட்டர் 18 மில்லிமீட்டர் கிட்ட 15 மில்லிமீட்டர் அளவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 9 மில்லிமீட்டர். மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் சென்னை மாநகர் 9 மில்லிமீட்டர். மயிலாடுதுறை நகரப்பகுதி மயிலாடுதுறை மாவட்டம் 9 மில்லிமீட்டர். திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். தாம்பரம் தாலுக்கா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் 8 மில்லிமீட்டர். கும்பகோணம் தாலுக்கா அலுவலகம் தஞ்சாவூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். அண்ணாமலை நகர் சிதம்பரம் கடலூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர். பெருங்குடி சென்னை மாநகர் 7 மில்லிமீட்டர். மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர். ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர். சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 7 மில்லிமீட்டர். இதை வச்சு நீங்கள் சீர்காழியோட மழை கம்மியாக பெய்யும்லாம் எதிர்பார்க்காதீங்க. பாருங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி மழை பதிவாகுது அப்படிங்கிறது. மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் 6 மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் 6 மில்லிமீட்டர். பாபநாசம் தஞ்சாவூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர். கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் 6 மில்லிமீட்டர். முகலிவாக்கம் சென்னை மாநகர் 6 மில்லிமீட்டர். திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர். பாண்டவையாறு அணை தலைப்பு திருவாரூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். கடலூர் IMD Cuddalore மாவட்டம் 5 மில்லிமீட்டர். அடையார் சென்னை மாநகர் 5 மில்லிமீட்டர். செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் 5 மில்லிமீட்டர். திருவாரூர் தாலுகா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். ஸோ இதே போல் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்குதுங்க. செங்கல்பட்டில் கூட ஒரு 4 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ லிஸ்ட்டு நம்ம முழுசாக பதிவு பண்ணணும்னு நினச்சோம்னாக்கா இந்த காணொலியின் லென்த்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்கும். பட் 12 நிமிஷங்கிறது ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான் தொடர்பு. இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். விரைவாகவே இந்த காணொலியை நான் பதிவேற்றம் செஞ்சிருவேன். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம செய்ய வேண்டிய அந்த பகிர வேண்டிய தகவல்கள் என்பது நிறைய இருக்கிறது. பிற்பகல் நேர காணொலியில் நம்ம வானிலை தொடர்பான பல பல விஷயங்களை விவாதிக்கலாம். சுழற்சியின் நகர்வுகள் தொடர்பாக நமக்கு ஒரு தெளிவு இன்று பிறந்துடும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.